ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் முதல் அத்தியாயம் பார்க்கிறோம். மன்வந்திரங்களுடைய வர்ணனை. இந்த மன்வந்திரங்களின் வர்ணனையில் வந்து ராஜர் கேட்கிறார். யாரு? பரீட்சித் ராஜர் கேட்கிறார். பரம்பரையை பற்றி, சுவாயம்பு மனுவம் பரம்பரையை பற்றி இதுவரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்தேனே, இந்த சுவாயம்பு மனுவினுடைய பெண்களிலிருந்து தானே மரீச்சி முதலான பிரஜாபதிகள் எல்லாம் தோன்றினார்கள். மற்ற மனுக்களை பற்றியும் விவரமாக கூற வேண்டும் என்று ஒரு அபியர்த்தனை பண்றார். என்னெல்லாம் மன்வந்திரங்கள்ல பகவான் என்னென்னலாம் அவதாரங்கள் புரிந்து அவர் என்ன திருவிளையாடல் செய்கிறார் என்றதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசலா ஆவையாக ஆவலாக இருக்கின்றதுன்னு சொல்ல சுகபிரம்மம் சொல்றார். ரிஷிரோவாச்ச மனுவோ அஸ்மின் வியதீதாக ஷட்கல்பே சுவாயம்புவாத்தைய. ஷட்கல்பம் ஆறு மன்வந்திரம் முடிஞ்சுடுத்து. அதுக்கப்புறம் அந்த முதல் மன்வந்திரத்திலேருந்து எல்லாரும் ஆத்தியஸ்தே கதிதோ யத்ர தேவாதீனாம் ச சம்பவாக, தேவர்கள் ரிஷிகள் எல்லாம் பிறந்தார்கள்ன்றெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ அவர் சொல்றார், சுவாயம்பு மனுவின் பெண்ணான ஆகுதியின் இடத்திலிருந்து ஆகூதியாம் தேவஹூதியாம் ச துஹித்ரோ தஸ்ய வை மனோஹோ தர்மஜானோபதேசாம்சார்த்தம் பகவான் புத்திரதாம் கதஹ. ஆகூதி பெண் தேவஹூதி எல்லாம் தெரியும் இல்லையா? ஞாபகம் இருக்கா? சுவாயம்பு மனுக்கு எத்தனை குழந்தைகள்? ஐந்து குழந்தைகள். அதுல மூன்று பெண் குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள். மூன்று பெண் குழந்தைகள் யாரெல்லாம்? கொஞ்சம் மனசால அப்படியே ரிவைன் பண்ணி பார்க்கணும். என்ன படித்தோம்? ஆகூதி, பிரசூதி, தேவஹூதி. ஆண் மக்கள் யாரெல்லாம்? பிரியவிரதன் முதலாவது பிள்ளை, உத்தானபாதன் இரண்டாவது பிள்ளை. இதெல்லாம் நம்ம படித்தாயிற்று இல்லையா? ஏழு ஸ்கந்தம் வரைக்கும் இதெல்லாம் தான் நம்ம படிச்சிருக்கோம். அதுல மூன்றாவது ஸ்கந்தத்திலேயே நம்ம வந்து கபில வாசுதேவரத்தையும் பார்த்துட்டோம். அப்போ இவர் சொல்றார், ஆகூதியினிடத்தில் யக்ஞமூர்த்தியாக பகவான் அவதாரம் செய்து தர்மத்தை பற்றி எடுத்துரைத்தார். தேவஹூதியினிடத்தில் கபில வாசுதேவராக அவதாரம் செய்து சாங்கிய யோகத்தை பற்றி சொன்னார் இல்லையா? ஞானத்தை பற்றி விரிவாக சொன்னார். கபில வாசுதேவருடைய சரிதம் பார்த்தாயிற்று. யக்ஞமூர்த்தி என்ன திருவிளையாடல் செய்தாருங்கிறத நான் சொல்றேன்பா அப்படிங்கிறார் இவர். சுகபிரம்மம் சொல்றார். இவர் என்ன பண்ணார்? சதரூபையினுடைய சுவாயம் பொம்மனும் போறோம், இதெல்லாம் கிரகஸ்தாசிர தர்மமெல்லாம் முடி முடிஞ்செடுத்து போறோம்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு கானகத்துக்கு சென்றார். விரக்தக காமபோகேஷு சதரூபாபதி பிரபு விஸ்ருஜராஜம் தபசே சபாரியோ வனமாவிஷத்து வனத்திற்குள் நுழைந்தார். அங்கு சென்றால் சுனந்தாயாம் வருஷசதம், சுனந்த சுனந்தாங்கிற நதி தீரத்துல அவர் பதை பத ஏக பதைக்கேனன்னு போட்டுருவா. பத ஒரு காலை மட்டும் ஊன்றி கொண்டு விருக்ஷாசன்ல நிக்கிறது. நம்ம வந்து துருவச்சரிதத்துல பார்த்தோம், அதை பத்தி சொன்னோம். சுனந்தாயாம் வருஷசதம் பதைகேன புவம் ஸ்பிருஷன்னு தப்பியமானஸ்ததோ கோரமிதம் அன்வாக பாரத. கோரமான இது தவத்தை மேற்கொண்டார். எத்தனை வருடங்கள்? சதம் வருஷ சதம், நூறு வருடங்கள். அந்த அந்த தபஸை இயற்றி கொண்டிருக்கும் பொழுது அவர் வந்து சுதி பண்ணார். அதுதான் ரொம்ப அருமையான சுதியாக நம்ம படிக்க போறோம். மனுருவாச்சன்னு யாரு? சுவாயம்பு மனு சொல்றார். இதுல என்ன ரொம்ப விசேஷம்னா, வேதத்தின் சாரமான உபனிஷத் சாரமான ஈஷாவாசியத்துல எப்படி சொல்லியிருக்கோ அதே போல ஆத்மாவாசியம் மிதம் விஸ்வம்னு இங்கே ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காரு. அதனால இது வேதசாரமாக இருக்கின்றது. ரொம்ப அருமையான ஸ்லோகங்கள். இனி வருகின்ற ஸ்லோகங்கள் ரொம்ப ஸ்ரத்தையோடு நம்ம படிக்கணும். பகவான் எல்லாருக்கும் அந்த அருமையான பக்தி ஞான வைராகியத்தை கொடுத்தருள வேண்டும். இதுல ஆரம்பிக்கிறார் மனு. மனுருவாச்ச ஏன சேதயதே விஸ்வம் விஸ்வம் சேதயதே நயம். பகவானுடைய சைத்தன்யத்தினாலதான் இந்த விஸ்வம் இல்லையா? அப்போ இந்த விஸ்வத்துல எல்லாம் வந்து உயிரோடு இருக்கின்றது இருக்கின்றதுன்னா என்னதுனால? பகவான் இருக்கிறதுனால. ஆனா அவர் எப்படி இருக்கார்னா, யோ ஜாகர்த்தி ஷயானே அஸ்மின் நாயம் ந நாயம் தம் வேத வேத சக. இந்த உலகத்துல படைத்ததெல்லாம் சயானம் தூங்கிட்டு இருக்கும் பொழுது கூட அவர் சாட்சியாக இருந்து கொண்டு விழித்து கொண்டு எல்லாவற்றையும் காத்து ரட்சித்து கொண்டிருக்கின்றார். அவரே எல்லாவற்றிலுமாக நீக்கமற நிறைந்திருக்கின்ற பரபிரம்மம். அடுத்த ஸ்லோகம் ஈஷாவாசியம் மாதிரியே ஆத்மாவாசியம் இதம் விஸ்வம் யத் கிஞ்சித் கிஞ்சித் ஜகத்யாம் ஜகத் தேன தெக்தேன புஞ்சீதா மா கிருத கஸ்ய வித்தனம். ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே பகவானிடத்துல தான் குடிகொண்டு நிலையாக இருக்கின்றது. அவரே எல்லாவற்றிலும் இருக்கின்றார். ஆத்மாவாக சர்வந்தர்யாமியாக பகவானே இருந்து கொண்டிருக்கின்றார். அப்போ அவருடைய அந்த அவரை அடி அவரை அடையணும்னா நம்ம வந்து இந்த வந்து லௌகிக்க விஷயங்களெல்லாம் எதுலையுமே நம்ம வந்து விருப்பம் வைத்து கொள்ளாமல் தேன தெக்தேன, இது அடிக்கடி சொல்றது உண்டு உங்ககிட்ட இந்த வார்த்தையை, பகவத்கீதாவை ரெஃபர் பண்ணியும் சொல்றது உண்டு. தெக்தேன போறோம், அதை வந்து அதை விட்டுடுங்கிறார், ஒழிச்சுடு வேண்டாம். தேன தெக்தேன புஞ்சீதா மா கிருத, அது மானா நோ இல்லையா, அதுல இருக்கிற பொருட்கள் இருக்கின்ற இன்பத்தை இன்பத்தை கொடுக்கும் என்ற அந்த ஆசையை ஒழித்து விடு. என்ன, பகவான் மட்டும்தான் எல்லாமே சொந்தமாக இருக்கின்றது. ஏனென்றால் எம் ந பஷ்யதி பஷ்யந்தம் சக்ஷுர் எஸ்ய ந ரிஷ்யதி. சக்ஷுஹு இந்த இந்த சாதாரணமான இந்த கண்ணு நம்ம சொல்றோமே, இந்த ஆர்கன், அதை வைத்து கொண்டு பார்க்க முடியுமா என்ன பகவானே? அவர் எப்படிப்பட்டவர்? அவ தம் பூத நிலையம் தேவம் சுபர்ண முப்பதாவ முப்பதாவத.
எல்லா ஜீவராசியிலும் அந்தர்யாமியா அவர் தான் இருக்கார். அவரே ஸ்வயம் பிரகாசனா இருக்கார். அவரையெல்லாம் அறுதியிட்டு நம்மால் கூற முடியாது. ந யஸ்யாத்யந்தௌ மத்தியம் ச, அவருக்கு ஆதி இல்லை, அந்தம் இல்லை, மத்தியம் இல்லை இல்லையா? அவருக்கு ந ஸ்வ பரோ நாந்தரம் பகிஹி, எனக்கு வேண்டியது வேண்டாதுன்னு இல்லை. ந அந்தரம் பகிஹி, உள்ள வெளியேங்கிறதெல்லாம் இல்லை. அவரே விஸ்வஸ்யா முனியத் யஸ்மாத் விஸ்வம் ச தத்ருதம் மகத்து, அவரே தான் எல்லாவற்றிலுமாக இருக்கின்றார். பிரபஞ்சத்துல ஃபுல்லா எங்குமே நீக்கமர நிறைந்திருக்கின்றார். அவர் உள்ளிலும் இருக்கின்றார், வெளியிலும் இருக்கின்றார், எல்லாரிலும் சர்வந்தர்யாமியாக ஆன்மாவாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட பரபிரம்மம் எவ்வளவு அழகாக பகவானை ஸ்மரண பண்ணி அவருடைய சாக்ஷாத் பிரம்மாவினுடைய வலது பக்கத்திலிருந்து வந்தவர் இல்லையா இவர், சுவயம்பூ மனு இல்லையா? அவருக்கு எவ்வளவு ஞானம் இருந்தா இந்த பாகவத சாரம் கத்த அப்படியே ஒரு ஒரு ஸ்லோகமா சொல்லிட்டு இருக்கார். ந விஸ்வகாய புரூஹத ஈசஹ சத்ய ஸ்வயம் ஜோதிரஜக புராணஹ. அவர் வந்து எல்லாத்துக்கும் சக்தியாகவும் இருப்பார் அவர்தான். அவருக்குன்னா அவர் அஜன் இல்லையா, பிறப்பில்லாதவர். தத்தே அஸ்ய ஜன்மான் யஜாய ஆத்மசக்தியா தாம் வித்யோதயஸ்த நிரீக அஸ்தே. வித்யுத் மாதிரி அவர் வந்து எல்லா எல்லா சக்தியினுடைய உலகத்தினுடைய படைக்கின்ற எல்லாவற்றையும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய சைத்தன்யத்தினால இந்த மாயையெல்லாம் நீக்கி அவர் சத்வடிவமாக என்றுமே இருக்கின்றார். இந்த ஆசையினால தானே எல்லாருக்குமே ஒரு சறுக்கல் ஏற்படுகின்றது இல்லையா? அப்ப இங்கே சொல்றார், அதாகிரே ருஷைஹ கர்மானி ஹந்தே கர்ம ஹேதவ ஈஹமானோ ஹி புருஷ பிராயோ அனீகாம் பிரபத்தியதே. சி ஒரு ஆசையினால்தான் ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் வந்து அதாவது அவரிடத்தில் போய் சேர வேண்டுங்கிறதுனால கர்ம யோகத்தை அனு அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. எல்லா கர்மங்களிலிருந்தும் அதுக்கப்புறம் அதுலேருந்து அப்படி அவங்க அவங்க அதுலேருந்து வெளிவந்து விடுகின்றார்கள். சர்வசக்தியை கொண்டிருக்கின்ற அந்த இறைவன் தான் கர்மங்களை செய்து கொண்டிருக்கின்றார். இப்ப நம்மளுடைய ஆஹ் புத்திசாலத்தினா தனத்தினாலோ நம்மளுடைய ஊக்கத்தினாலோ இல்லை, அவன் நினைப்பதனாலே நம்ம இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஆத்மா ஆத்மலாவேன பூர்ணார்த்தோ நாவசீதந்தி ஏ அனுதம். அவருடைய அழகான அந்த திருவிளையாடல்கள் இருக்கே, அதுலதான் நம்மளுடைய பற்றை வைக்க வேண்டும். இந்த கர்மத்திலேயே வைக்காமல், அதாவது லௌகிக கர்மங்களில் வைக்காமல் பகவானுடைய விஷயங்களில் அவருக்கு அவர் அந்த விஷயங்களில் ப பற்று வைக்கும் பொழுது நாம் இந்த பிறவி தலையில் சிக்காமல் சுதந்திரமாக இருக்க வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர்? தமீகமானம் நிரகங்கிருத்தம், நிரகங்காரி, அகங்காரமே இல்லை அவர்கிட்ட. புத்தம் நிராசிஷம் பூர்ணமனன்யசோதிதம் இல்லையா, அவரே பூர்ணமாக இருப்ப இருப்பவர். அவர் எதையுமே வேண்டுபவர் அல்ல. அவர் இது கூட அது கூட அவர் எதையுமே அவர் காம் நிஷ்காமமா இருப்ப இருக்கின்றவர் அவர். நோஞ்சி சிக்ஷயந்தம் நிஜவர்த்ம சம்சிதம் பிரபும் பிரபத்தியே அகில தர்ம பாவனமும். அகில தர்ம பாவனம் இதை கையில எடுத்துன்னுட்டு அவர் தான் எல்லாத்தையும் நடத்தின்னு இருக்கார். அப்படிப்பட்ட பகவானே உன்னுடைய சரணத்தை நான் பிடித்து கொள்கின்றேன்னு ரொம்ப அழகா மனு வந்து ஸ்துதி சொல்லின்னு இருக்கார். இப்படி ஒருமுகமாக உபனிஷத் கருத்துக்களை எல்லாம் ஸ்ருதியாக அந்த ஸ்ருதியை வந்து பாராயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்துல நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. சொல்லுவா இல்லையா, நல்லதுக்கெல்லாம் காலம் இல்லைம்பாரு. அது மாதிரி இதி மந்திரோபனிஷதம் வியாஹரந்தம் சமாஹிதம் திருஷ்டுவா சுராயாதுதான ஜக்தும் அபியத்ரவன் சுதா சுதா பசியோட இந்த அசுர ஜன்மங்களெல்லாம் ஓடி வரதான் இவரை சாப்பிட்றதுக்காக. யாரு இவர் வந்து ஸ்ருதி சாரமாக இருக்கின்றதை சோ ஸ்துதியாக சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அப்போ பகவான் அங்கேருந்து வராரா யக்ஞ நாராயணன். அவர் தேவர்கள் புடை சூழ அங்க வருகின்றார். மனுவை விழுங்குறதுக்காக வருகின்ற அந்த அரக்கர்கள் எல்லாம் கொன்று இந்திர பதவியில் அமர்ந்து தேவர் உலகை பரிபாலனம் பண்ணார். இந்த யக்ஞமூர்த்தி தான் நம்ம இப்ப படிச்சோம் இல்லையா, ஆகுதியின் வயிற்றில் பிறந்தவர், ஒரு அவருடைய அவதாரம் ஆயிடுதா. அப்போ ஆஹ் அடுத்தது அடுத்த மனு, அதாவது ரெண்டாவது மனு இப்ப சொல்றாரு அக்னியின் புத்திரர்னா ஸ்வாரோச்சிஷர். ஃபர்ஸ்ட் சுவாயம்புன்னு சொல்லிட்டோம். இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஒரு சார்ட் போட்டுன்றணும். முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, மூன்றாவது ஸ்கந்தம் நாலாவது ஸ்கந்தம் படிக்கும்போது அதே போல மனுக்களுக்குன்னு ஒரு சார்ட் போட்டுன்றோங்க. அக்னியினுடைய புத்திரனான ஸ்வாரோச்சிஷர் இவர் தான் ரெண்டாவது மனு. தியுமான், சுஷேனன், ரோச்சிஷ்மான்னு மூன்று புத்திரர்கள். அடுத்து அந்த ஸ்வாரோச்சிஷ மன்வந்திரத்துல இந்திரனா இருந்தவர் ரோச்சிஷ்மான். நல்லா கவனிச்சுக்கணும், ஒரு ஒரு மன்வந்திரத்தில் ஒரு ஒரு இந்திரன், புரியுறதா? அப்போ அங்க வந்து அந்த அதாவது ஆஹ் சப்த ரிஷிகளும் மாறுவா ஆயிடுதா. அடுத்தது அந்த மன்வந்திரத்துல வேத சிரஸ்ங்கிற ரிஷினுடைய மனைவி துஷிதா, அவளுடைய வயிற்றில் தான் பகவான் விபோங்கிற பேரோட அவதாரம் பண்ணார். நம்ம விபோ விபோன்னு எல்லா ஸ்லோகங்களையும் படிப்போம் பார்ப்போம். சம்போத பிரதமன்ல விபோ விபோன்னு கூப்பிடுவார். அவ அந்த விபோன்னு பகவான் அவதாரம் பண்ணது யாரு? துஷிதா என்ற ஆஹ் ம வேதசிரசனுடைய மனைவியான துஷிதாவின் வயிற்றில் பிறந்தவர் தான் விபு இல்லையா? அதை பத்தி சொல்றார். இப்படி அவர் வந்து பிரம்மச்சரிய அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கவர் அப்படின்னு சொல்லிட்டு பிரியவிரதனோட மகனான உத்தமன் மூன்றாவது மனு, அவர்களுடைய புதல்வர்கள் யாரு? பவனன், ஸ்ருஜயன், யக்ஞஹோத்திரன் என்று.
இந்த உத்தமனை உங்களுக்கு தெரியும் இல்லையா? யாரு? பிரியவிரதனுடைய மகன் உத்தமன். அடுத்தது வசிஷ்ட தனியா சப்தரிஷியா. இங்கேயும் சப்தரிஷிகள் மாறுகின்றார்கள். வசிஷ்டருடைய புதல்வர்கள் தான் சப்தரிஷிகளாக இருக்கின்றார்கள். சத்யஜித்து தான் இந்திரனாக இருக்கின்றார். அடுத்து தர்மரதர் மனைவியான சுன்ருத்தானுடைய வயிற்றில் லோகநாதன பகவான் சத்யசேனர் என்கிற பெயருடன் அவதாரம் பண்ணார். அவரோடு சேர்ந்து சத்தியவிரதர்கள் என்ற தேவர்கள் இருந்தார். இந்த சத்யசேனருடைய பகவான் அந்த சத்யஜித்துங்கிற இந்திரனுக்கு தோழனாக இருந்து கொண்டு யாரெல்லாம் தீமை செய்கின்றார்களோ அரகர்கள் யக்ஷர் யட்சர்கள் எல்லாம் கொன்றொழித்தார். மூன்றாவது மனு, இப்போ முதல் மனு எடுத்து, ரெண்டாவது சுவாரோச்சிஷர் எடுத்து, இப்போ மூன்றாவது மனு உத்தமனது சகோதரனான தாமசன். சரியா? உத்தமன் மூன்றாவது மனு, அவனுடைய சகோதரன் தாமசன் நான்காவது மனு, பிருதூகியாதி நரன் கேதுங்கிற பத்து பேர் அவருடைய புத்திரர்கள். அடுத்து அவர்களுடைய மன்வந்திரத்தில் சப்தரிஷிகள் இருந்ததெல்லாம் பற்றி சொல்றார். அது சொல்லிட்டு அந்த இந்த மன்வந்திரத்தில் வித்ருதின் புதல்வர்களான வைத்ருதிங்கிற பெயரோடு பல தேவர்கள் அவதரித்தார்கள். அவர்களை தான் வைத்ருதிகள் என்று அழைக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி இந்த மன்வந்திரத்தில் தான் ஹரிமேதஸ்ங்கிற ரிஷியினுடைய மனைவியான ஹரிணி, அவளுடைய வயிற்றில் ஹரி என்கின்ற பெயருடன் பகவான் அவதரித்து முதலின் வாயில் சிக்குண்ட கஜேந்திர ஆழ்வாரை காத்தருளினார். இப்ப புரியுறதா? இப்ப ஏன் இது முதல்ல வந்திருக்கு இந்த இந்த அத்தியாயம்? இந்த அத்தியாயம் வந்து it's giving introduction. எதுக்கு? கஜேந்திர மோட்சத்துக்கு. கஜேந்திர மோட்சம் எப்ப நடந்தது? ஹரிமேதஸ்ங்கிற ரிஷியினுடைய மனைவியான ஹரியினுடைய வயிற்றில் பிறந்த ஹரி என்று பகவான் அவதரித்த சமயம் அப்படின்னு சொல்லி தத்ராபி ஜக்ஞே பகவான் ஹரிண்யாம் ஹரிமேதசக ஹரிரித்யாஹிருதோ ஏன கஜேந்திரோ மோச்சிதோ கிரகாத். யாரு கிரகாத்துனா இந்த முதலையினிடத்திலிருந்து மோசனம் பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இவர் கேட்கிறார், அப்படியா கஜேந்திரனை எப்படி அவர் காத்தருளினார், அதை பற்றி சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி எத்தனை விதமான கதைகள் இருந்தாலும் அதெல்லாம் புண்ணிய கதைகள் தானே அப்படின்னு பரீட்சித்து ராஜா கேட்கிறார். இது எல்லாமே நமக்கு மங்களத்தை கொடுக்குமே. தத்கதா சுமஹத் புண்ணியம் தன்யம் சஸ்தியனம் சுபம் யத்ர யத்ரோத்தம ஸ்லோகோ பகவான் கீயத்தே ஹரிஹி. பகவான் கீயத்தே, பகவானுடைய குணநலன்களை பாடுகின்றவை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும் சூத புராணிகர் இப்ப சொல்றார் சௌனகாதி முனிவர்களிடத்துல, பரீட்சித்து இதை போல, அதாவது உணவருந்தாமல் உறங்காமல் பகவான் கதைகளையே கேட்டுக்கொண்டிருக்கின்றார் இல்லையா. பரீட்சிதைத்தம் சதுயுபா சதுபாதராயணிஹி பிராயோபவிஷ்டேன கதாசு சோதிதः உவாச்ச விப்ராக பிரதினந்திய பார்த்திவம் முதா முனீனாம் சதசி ஸ்ம ஸ்ருண்வதாம். பகவானுடைய கதைகளெல்லாம் கேட்டுக்கொண்டே அந்த சந்தோஷத்தோடையே இருக்கின்றார். பரீட்சித்து இப்படி கேட்டாரேன்னு ரொம்ப சந்தோஷம் அடைந்து அவர் கூறத் தொடங்கினார்ங்கிறத இங்கே சூதபுராணிகர் சொல்றார்.
ஸ்ரீ ஹரே நமஹ. ஸ்ரீ ஹரே நமஹ. ஸ்ரீ ஹரே நமஹ.
ॐ अदष्टमस्कन्धे प्रथमोऽध्यायः। राजोवाच स्वायम्भुवस्येह गुरो वंशोऽयं विस्तराच्युतः यत्र विश्वसृजां सर्गो मनोनन्यान् वदस्व न। यत्र यत्र हरेर्जन्म कर्माणि च महीयसः गृह्णन्ति कवयो ब्रह्मन् तानि नो वद शृण्वतां। यत्यस्मिन्नन्धरे ब्रह्मन् भगवान् विश्वभावनः कृतवान् कुरुते कर्ता यदि ते अनागते अद्य वा। ऋषिरुवाच मनवोऽस्मिन् व्यतीताः षट्कल्पे स्वायम्भुवादयः आद्यस्ते कथितो यत्र देवादा देवादीनां च सम्भव। आकूत्यां देवहूत्यां च दुहित्रोस्तस्य वै मनोः धर्मज्ञानोपदेशार्थं भगवान् पुत्रतां गतः। कृतं पुरा भगवतः कपिलस्यानुवर्णितम् आख्यास्ये भगवान् यज्ञो यच्चकार कुरुत्वः। विरक्तः कामभोगेषु शतरूपापतिः प्रभो विसृज्य राज्यं तपसे सभार्यो वनमाविशत्। सुनन्दायां वर्षशतं पदेकेन भुवं स्पृशन् तप्यमानस्तपो घोरम् इदम् अन्वाह भारत। मनुरुवाच येन चेदयते विश्वं विश्वं चेदयते नयं यो जागर्ति शयानेऽस्मिन् नायं तं वेद वेदसः। आत्मावास्यमिदं विश्वं यत्किञ्चित् जगत्यां जगत् तेन त्यक्तेन भुञ्जीता मा घृतः कस्य विधनं। यं न पश्यन्ति पश्यन्तं चक्षुर्यस्य न रिष्यति तं भूतनिलयं देवं सुपर्णम् उपधावत। न यस्यान्त्यन्तौ मत्यं च स्वपरो नान्तरं बहिः विश्वस्यामूनि यस्मात् विश्वं च तत्र महत्। स विश्वकायः पुरुहूत ईशः सत्यस्वयं ज्योतिरजपुराणः दत्तेस्य जन्माद्य जयात्मशक्त्या तां विद्ययोधस्य निरीहास्ते। अदाग्रे ऋषयः कर्माणि हन्ते अकर्म अकर्महेतवे ईहमानो हि पुरुषः प्रायो अनीहां प्रपद्यते। ईहते भगवानीशो नयि तत्र विसज्जते आत्मलाभेन पूर्णार्थो नावसीदन्ति येनु तं तमीहमानं निरहङ्कृतं बुधं निराशिषं पूर्णमनन्यचोदितं नृन् शिक्षयन्तं निजवर्त्म संस्थितं प्रभुं प्रपद्ये अखिलधर्मभावनम्। श्रीशुकोवाच इति मन्त्रोपनिषदं व्याहरन्तं समाहितं दृष्ट्वा सुरा यादुदाना जग्धुम् अभ्यद्रवन् शुदा तांस्तदा वसितान् वीक्ष्य यज्ञः सर्वगतो हरिः याः परिवृतो देवैर्हत्वा शासत्रिविष्टपं स्वारोचिषो द्वितीयस्थो मनुरग्नेः सुतोऽभवत् द्युमत्सुषेण रोचिष्मम्।
तत्प्रमुखास्तस्य ताच्चात्मजाः तत्र इन्द्रो रोचनस्त्वासीत् देवाश्च तुषितादयः ऊर्जस्तम्भादयः सप्त ऋषयो ब्रह्मवादिनः। ऋषेस्तु वेदशिरसः तुषिता नाम पत्न्यभूत् तस्यां जज्ञे ततो देवो विपुरुत्तिभिर्विश्रुत। अष्टाशीतिसहस्राणि मुनयो ये धृतव्रताः अन्वशिक्षन् व्रतं तस्य कौमारब्रह्मचारिणः। तृतीय उत्तमो नाम प्रियव्रतसुतो मनुः पवनः सृजयो यज्ञो यज्ञहोत्राद्या तत्सुता नृप। वसिष्ठतनयाः सप्त ऋषयः परमदादयः सत्या वेदश्रुता भद्रा देवा इन्द्रस्तु सत्यजित्। नर्मस्य सूनृताय सुन्धा सूनृतायां तो भगवान् पुरुषोत्तमः सत्यसेन इति ख्यातो जातः सत्यव्रतैः सह। सो अनृतव्रतदुःशील असतो यक्षराक्षसान् भूतद्रुहो भूतकनां त्ववधीत् सत्यजित्सक। चतुर्थ उत्तमभ्राता मनुर्नाम्ना च तामसः पृथुख्यातिर्नरकेतुः इत्याद्या दश तत्सुताः सत्यका हरयो वीर देवास्त्रिशिख ईश्वरः। ज्योतिर्धामादयः सप्त ऋषयस्तामस तामसे अन्तरे। देवा वैतृतयो नाम वितृतेस्तनया नृप नष्टाः कालेन यैर्वेदा वितृताः स्वेन तेजसा। तत्राभिजज्ञे भगवान् हरिण्यां हरिमयमेधसः हरिरित्याहृतो येन गजेन्द्रो मोचितो गृहात्। राजोवाच बादरायणये दत्ते श्रोतुमिच्छामहे वयं हरिर्यदा गजपतिं ग्राहग्रस्तममुमोचते तत्कदा सुमहत्पुण्यं धन्यं स्वस्त्ययनं शुभं। यत्र यत्र उत्तमश्लोको भगवान् गीयते हरिः। सौतोवाच परीक्षितैवं सुतो बादरायणिः प्रायोपविष्टेन कदा सुचोदितः। उवाच विप्रा प्रतिनन्द्य पार्थं मुदा मुनीनां सदसि समशृण्वताम्। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविंद गोविंद। सद्गुरु महाराज की जय।